Athithi Bhairavi Anmegam YouTube channel சார்பாக அனைவருக்கும் வணக்கம். நாளைய தினம் சங்கடகர சதுர்த்தி, வளர்பிறை சங்கடகர சதுர்த்தி. நாளை விநாயகர் பெருமானை நாம் வழிபாடு செய்வதற்கு மிகச்சிறந்த நாள். எந்த ஒரு காரியத்தையும் தங்கு தடையின்றி செய்வதற்கு விநாயகர் பெருமானின் அருள் என்பது நமக்கு பரிபூரணமாக கிடைக்க வேண்டும். அதனால் நாம் எந்த ஒரு நல்ல காரியத்தையும் செய்வதற்கு முன்பால் மஞ்சளில் பிள்ளையாரை பிடித்து வைத்து அதற்கு மஞ்சள் குங்குமம் பூக்கள் வைத்து விநாயகரே வந்து இருக்கிற மாதிரி நாம் வழிபாடு செய்யும் முறை நமக்கு இருக்கிறது. அவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்த விநாயகர் பெருமானை நினைத்து நமக்கு கடன் நிவர்த்தியாக வேண்டும் என்பதற்காக இந்த வழிபாட்டு முறையை பற்றி இந்த ஆன்மீக பதிவில் நாம் பார்க்கலாம். நாளை வளர்பிறை சதுர்த்தி. விநாயகர் பெருமானுக்கு இப்படி வழிபாடு செய்வதால் நமக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை தீரும். நாளை திங்கட்கிழமை வளர்பிறை சதுர்த்தி நாள். விநாயகர் பெருமானை நாம் கண்டிப்பாக நம் முறையில் நாம் வழிபாடு செய்ய வேண்டும். அப்படி நாம் வழிபடும் பொழுது நம் வாழ்வில் பல நன்மைகள் நமக்கு ஏற்படுத்தி கொடுப்பார் விநாயகர். கஷ்டங்கள் தீர சங்கடகர சதுர்த்தி நாள் அன்று, மகிழ்ச்சிகள் நிறைய வளர்பிறை சதுர்த்தி நாள் அன்று நாம் விநாயகரை வழிபாடு செய்ய வேண்டும். அப்படிப்பட்ட வளர்பிறை சதுர்த்தி நாள் நாளைய தினம் பத்து ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாளை திங்கட்கிழமை வளர்பிறை சதுர்த்தி தினம். விநாயகரை வழிபாடு செய்வதற்கு மிகச்சிறந்த நாள்னே சொல்லலாம். உங்கள் வீட்டு பூஜை அறையை நல்லா சுத்தம் செஞ்சுட்டு விநாயகருக்கு மஞ்சள் குங்குமம் பூக்கள் வைத்து அவருக்கு விருப்பமான கருப்பு கொண்ட கடலையை வந்து நிவேதனமாக நீங்கள் ரெடி பண்ணி வச்சுருங்க. இந்த ஒரு கடன் நிவர்த்தி முறை எப்படின்னு நம்ம பார்க்கலாம். பசுமாட்டிற்கு நம்ம தானமாக அகத்திக்கீரை கொடுப்போம் அல்லவா, அந்த கீரையை நீங்கள் வாங்கிக்கோங்க நாளைய தினம். அந்த அகத்திக்கீரையை வாங்கி அந்த கட்டை பிரித்து அகத்திக்கீரை இலைகளை மட்டும் நீங்கள் தனியாக உதிர்த்து எடுத்துக்கோங்க. நாளை திங்கட்கிழமை யமகண்ட வேளை காலை பத்தரையிலிருந்து பன்னெண்டு மணிக்குள்ள யமகண்ட நேரம். யமகண்ட நேரத்தில் எந்த ஒரு காரியமுமே செய்ய மாட்டோம். ஆனால் நாம் கடன் தீர நாளைய தினம் திங்கட்கிழமை பத்தரை மணிலேருந்து பன்னெண்டு மணிக்குள்ள யமகண்ட நேரம் இருக்குது. அந்த யமகண்ட வேளையில் விநாயக பெருமானுக்கு முன்பாக இரண்டு அகல் விளக்குகள் நீங்கள் ஏற்ற வேண்டும். சிவப்பு நிற திரியை போட்டு நீங்கள் ஏற்ற வேண்டும். ஏனென்றால் கடன் தீர்வதற்காக இது வந்து ஒரு வழிபாட்டு முறை. நம்பிக்கையோட விநாயகரை நினைத்து நீங்கள் அந்த அகத்திக்கீரை இலைகளை உதிர்த்து ஒரு தட்டில் பரப்பிக்கோங்க.
விநாயகருக்குரிய மந்திரம் ஓம் கம் கணபதியே நமக மந்திரத்தை நூற்றி எட்டு முறை விநாயகர் பெருமானுக்கு அர்ச்சனை செய்ய வேண்டும். இந்த முறையில் நாம் அர்ச்சனை செய்து அவரை வழிபட்டு வந்தோம் என்றால் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கடன் பிரச்சனைகள் தீர்வதற்கு வழிகளை நமக்கு ஏற்படுத்தி கொடுப்பார். பணவரவும் ஏற்படும். நாளைய தினம் நிச்சயமாக இந்த ஒரு வழிபாட்டு முறையை நீங்கள் மேற்கொள்ளுங்கள். வளர்பிறை சதுர்த்தி நாளன்று இந்த முறையில் முழு நம்பிக்கையுடன் முழு நம்பு நம்பிக்கையுடன் விநாயக பெருமானை நினைத்து வழிபட்டு அர்ச்சனை செய்து வருபவர்களின் வாழ்க்கையில் கடன் என்ற பேச்சுக்கே இடமில்லாமல் போய்விடும். அவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த பரிகாரம். நிச்சயமாக அனைவரும் விநாயகரை முழு நம்பிக்கையோடு மனதில் நிறுத்தி இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யுங்கள். கூடிய விரைவில் உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை தீரும். அதுக்கப்புறம் விநாயகருக்கு தீப தூப ஆராதனை காமிச்சு வழிபாட்டை நிறைவு செய்யுங்கள். இறுதியாக அந்த அகத்தி கீரையை நீங்கள் பசுமாட்டிற்கு நீங்கள் தானமாக செஞ்சிடலாம். வீட்டில் நீங்கள் நைவேத்தியமாக வைத்த உங்களால் என்ன முடியுமோ அவருக்கு விருப்பமானதை வைத்தால் மிகச் சிறப்பானது. கொண்டக்கடலை, கொழுக்கட்டை எதுனாலும் சரி நிவேதனமாக வைத்து சாமி கும்பிட்டுட்டு உங்கள் வீட்டில் உள்ள அனைவருமே அதை பகிர்ந்து சாப்பிட்றது மிகச் சிறப்பானது. நாளைய தினம் வளர்பிறை சதுர்த்தி. அனைவருக்கும் எல்லா நல்ல வளங்கள் அனைத்துமே கிடைக்க வின விநாயகரை நாம் வேண்டிக் கொள்வோம். விநாயகரை வாழ்நாள் முழுவதும் வேண்டுவோம். நன்றி.